ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X SuccessStrategy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th public எக்ஸாமினேஷனில் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது மேக்ஸ் எக்ஸாமினேஷன். இந்த மேக்ஸ் எக்ஸாமினேஷன் முடிஞ்சிருக்க சூழ்நிலையில் மேக்ஸ் எக்ஸாமுக்கு கிரேஸ் மார்க் உண்டா இல்லையா, இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் நடுவில் இப்போ இருக்க பெரிய கன்ஃபியூஷன். இல்லை, நம்ம எதுலலாம் கிரேஸ் மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் வேர்ட்ஸில் ஒரு 1 மார்க்கு, 2 மார்க் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ப்ராபபிலிட்டியில் ஒரு 2 மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ சான்சஸ் இதுக்கு ரெண்டுக்குமே இருக்குது. கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியாது, ஆனால் வர்றதுக்கு அந்த 1 மார்க்கும் இந்த 2 மார்க்ஸ்க்கும் இருக்குது. 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் க்ரியேட்டிவ் கொஸ்டின் 45th கொஸ்டினில் ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி ரெண்டுக்குமே வரலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். மேபி எப்படி வரலாம் அப்படின்னா, நம்ம அட்டன் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அலாட்மெண்ட் இருக்கலாம். கிரேஸ் மார்க்கில் ரெண்டு விதம் இருக்குது. மியர் அலாட்மெண்ட்டுக்கு மார்க்ஸ் அப்படின்னா நீங்கள் என்ன எழுதினாலும் மார்க்கு, கொஸ்டின் நம்பர் போட்டு வச்சாலும் மார்க்கு. இல்லை டிபெண்ட்ஸ் ஆன் your answer அப்படின்னு போட்டாங்கன்னா நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அதை பொறுத்து வரும். ஸோ வருதா வரலையா அப்படிங்கிறது எல்லாமே அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ நமக்கு ஏப்ரல் மாதம் தான் தெரியும். அது வரைக்கும் இதை போட்டு குழப்பிட்டு இருக்காமல் நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கான்சன்ட்ரேட் பண்ணோம், நம்ம கட் ஆஃபை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. So all the best. Thank you, thanks for வாட்சிங்.